புனித ஜோசப் கலாசஸ் ஸ்பானிஷ் கத்தோலிக்க குருவானவர். புனித ஜோசப் கலாசஸ் ஸ்பானிஷ் கத்தோலிக்க குருவானவர். இவர் ஏழை சிறுவர்களுக்கு கல்வி புக அறிவு புகட்டவே உருவானவர். புனித ஜோசப் கலாசஸ் ஸ்பானிஷ் கத்தோலிக்க குருவானவர். இவர் ஏழை சிறுவர்களுக்கு கல்வி அறிவு புகட்டவே உருவானவர். இவர் செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழில் அரக்கோல் ராச்சியத்தில் பிறந்தார். இவர் செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழில் அரக்கோல் ராச்சியத்தில் பிறந்தார். இச்சிறந்த புத்திமான் பல பக்தி பள்ளிகளையும் திறந்தார். டி கலாஜஸ் என்பவரே இவ்விந்தை மனிதரின் தந்தை. டி கலாஜஸ் என்பவரே இவ்விந்தை மனிதரின் தந்தை. இந்த கலாஜஸ் எட்டு பிள்ளைகளின் தந்தை என்பதே இதில் விந்தை. மரியா காஸ்டன் என்பவரே நம் புனிதரை பெற்ற அன்னை. மரியா காஸ்டன் என்பவரே நம் புனிதரை பெற்ற அன்னை. இந்த அன்னை பெற்ற மகன் புனிதராக மாற்றி வந்தார் தன்னை. சோசப் கலாசஸ்க்கு பதினான்கு வயதில் அருள் தந்தையாகும் ஆசை வந்தது. சோசப் கலாசஸ்க்கு பதினான்கு வயதில் அருள் தந்தையாகும் ஆசை வந்தது. இறை திட்டம் இவருக்கு டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்றில் குரு பட்டத்தையும் தந்தது. ஜோசப் கலாசஸ்க்கு பதினான்கு வயதில் அருள் தந்தையாகும் ஆசை வந்தது. இறை திட்டம் இவருக்கு டிசம்பர் பதினேழு ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி மூன்றில் குரு பட்டத்தையும் தந்தது. பல பட்டம் படித்த இம்மாமேதர் பல பட்டம் படித்த இம்மாமேதை முனைவர் பட்டத்தையும் வென்றார். பல பட்டம் படித்த இம்மாமேதை முனைவர் பட்டத்தையும் வென்றார். இறையியலில் கடவுள் திட்டம் இருப்பதையும் கண்டார். இந்த அருள்பணி மாணவர்களின் அறிவு பசியை தீர்த்தார். இந்த அருள்பணி மாணவர்களின் அறிவு பசியை தீர்த்தார். ஏழை மாணவர்களுக்கு உண்ண அன்னதானமும் வார்த்தார். அதனால்தான் இவர் இளம் அரும்புகளை ஈர்த்தார். அதனால்தான் இவர் இளம் அரும்புகளை ஈர்த்தார். அதன் மூலம் தனக்கும் பெரும் புகழ் சேர்த்தார்.
புனித ஜோசப் கலாசஸ் கத்தோலிக்க பள்ளிகளின் பிரபல துறவி. புனித ஜோசப் கலாசஸ் கத்தோலிக்க பள்ளிகளின் பிரபல துறவி, ஏழை மாணவர்களை குரு குமாஸ்தாவாக்கிய இறைவனின் கருவி. இப்புனிதர் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் இவ்வுலகை விட்டு மறைந்தார். இப்புனிதர் ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி எட்டில் இவ்வுலகை விட்டு மறைந்தார். ஜூலை பதினாறு ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழில் புனிதராகி மக்கள் உள்ளங்களிலும் நிறைந்தார். இப்புனிதர் தம் தொண்ணூறாம் வயதில் வானுலகம் சென்றார். இப்புனிதர் தம் தொண்ணூறாம் வயதில் வானுலகம் சென்றார். இப்பூமிக்கு ஏழை மாணவர்களுக்கு அறிவு புகட்டத்தான் வந்தார். இப்புனிதர் தன் தொண்ணூறாம் வயதில் வானுலகம் சென்றார். இவர் இப்பூமிக்கு ஏழை மாணவர்களுக்கு அறிவு புகட்டத்தான் வந்தார். ஜான் பாண்டலியோ தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது இவரின் உடல். ஜான் பாண்டலியோ தேவாலயத்தில் அடக்கம் செய்யப்பட்டது இவரின் உடல். இப்புனிதரும் ஒரு அறிவு கடல்.